தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை மற்றும் ஆரோக்கியம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலை உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக உடல் எடையை குறைச்சி தான் ஆகணும். இந்த உடல் எடை அதிகமாகும் போது எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹை பிபி, நீரிழிவு பிரச்சனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிரச்சனை, ஹார்ட் சம்பந்தமாக எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும் இந்த கொழுப்பு அதிகமாகிறதுனால. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த உடல் எடை அதிகமாக இருக்கும்போது நம்ம நினைச்ச நேரத்துல எல்லாம் குனிஞ்சு எந்திரிக்க முடியாது, நினைச்ச இடத்துல எல்லாம் உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம ஓடி போய் ஒரு பஸ் ஏறுறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. முக்கியமா அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த காலம் ஓடக்கூடிய இந்த வேகத்துக்கு ஈடு கொடுத்து நிறைய பேரால இந்த ஒர்க் அவுட் எல்லாம் செய்ய முடியல. ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேலை சுமை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அதுக்காக உடல் எடை அதிகரிச்சுட்டே போறது இல்லை thoppai மட்டும் பெருசாயிட்டே போறதுங்கிறது ஒரு தவறான ஒரு விஷயம். ஸோ அப்படி வேகமா போறவங்களுக்கு வீட்டில் ஒரு 30 மினிட்ஸ் நீங்க வந்து ஒதுக்குனா போதும், உங்களுடைய உடல் எடையை கட்டுப்பாடுல வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் thoppai அதிகமாக இருந்தால் ஈஸியாக குறைச்சிடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிட்டாக ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ அப்படி உடற்பயிற்சி செய்யலான்னு நிறைய பேர் நினைச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு நாள் இல்லைன்னா 5 நாள் செஞ்சுட்டு அப்படியே வந்து விட்டுருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க, இருந்தால் மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ உங்களை நீங்கள் தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இந்த பயிற்சியை செய்யலாம். ஸோ அதுக்காக தான் கூட உங்களுக்கு ஒரு கோச்சையும் தந்திருக்கிறோம். அதுதான் இந்த கோச். ஸோ இவரை நீங்கள் எங்கேருந்து பிடிச்சிட்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஸ்டிக்கு மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதும். அந்த ஸ்டிக்கை பயன்படுத்தி உங்களுடைய உடல் எடையை வேகமாக குறைக்கிறது எப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். உங்கள் கையில் இந்த ஸ்டிக் தான் இருக்கணுங்கிறது கிடையாது. மாப்பில் இருக்கக்கூடிய ஸ்டிக் இருந்தால் கூட உங்களுக்கு அதுவே போதும். ஸோ இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்டிக் இருந்துச்சுன்னா அது போதும். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடையை அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் கண்டிப்பாக வெயிட் கொடுப்பீங்க முதல்ல பயிற்சி எடுக்கும்போது. அதனால நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்டிக்கை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பயிற்சிக்குள்ளாடி போயிடலாம். தினமும் ஒரு 30 மினிட்ஸ் செஞ்சாலே போதும். கண்டிப்பாக ஒரு 15 டேஸில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து ஒர்க் அவுட்டுக்குள்ளாடி போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். முதல் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். அதுக்காக உங்களுடைய கால்களை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஷோல்டர் லெவல் வச்சிருந்தாலே போதும். ஸோ அதுக்கு மேலே இந்த மாதிரி எல்லாம் விரிச்சு வைக்க வேணாம். ஸோ ஷோல்டர் லெவல் உங்களுடைய பாடி வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு காலையுமே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய ஸ்டிக்கை வந்து இந்த மாதிரி கேஷ் பண்ணி இந்த இடத்துல வச்சுட்டு கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணுங்க.
Give up on your future, we all start losers.
We're all late bloomers, gotta struggle through the
Cause I don't give a
உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க.
what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to
so இது பண்ணும்போது உங்களுடைய கால் இந்த மாதிரி திரும்பாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்படி முதல்ல வச்சிங்களோ அந்த மாதிரியே இருக்கட்டும். ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் வந்து ஒரு 15 செகண்ட்ஸ் டு 30 செகண்ட்ஸ் வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களால் முடியாத பட்சத்தில் ஒரு 15 செகண்ட்ஸ், அப்படி இல்லை 30 செகண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம இரண்டாவது பயிற்சியை பார்க்கலாம்.
make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want
உங்களுடைய கால் இந்த மாதிரி பெண்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு இந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவு பெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல வராமல் பார்த்துக்கோங்க. சைடில் சைட் பெண்ட்.
to make. Yeah, I'ma do it my way.
இந்த பயிற்சியும் ஒரு 15 to 30 seconds. முதல்ல நீங்கள் பண்ண ஒர்க் அவுட் நீங்கள் வந்து 15 செகண்ட்ஸ் பண்ணீங்கன்னா இதையும் 15 செகண்ட்ஸ் பண்ணால் போதும். நீங்கள் நாட்கள் போக போக டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் தான் எல்லா ஒர்க் அவுட்டுமே வந்து நீங்கள் டைமை இன்க்ரீஸ் பண்ணணும். ஒன்று பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குன்னு 15 செகண்ட்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா 30 செகண்ட்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா 40 செகண்ட்ஸ், அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி பண்ணாதீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கெயில் இருக்காது. அதனால தான் நீங்கள் இப்போ ஒரு ஒர்க் அவுட்டை வந்து 15 செகண்ட்ஸ் பண்ணீங்கன்னா அடுத்ததையும் 15 செகண்ட்ஸ் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் வந்து உங்களால் ஈஸியாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ தேர்ட் ஒர்க் அவுட்டுக்குள்ளாடி போயிடலாம். ஸோ கால்களை இந்த மாதிரி விரிச்சு வச்சுக்கோங்க. இப்போ பண்ணக்கூடியது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறவங்க நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. மற்றவங்க வந்து ஃபுல்லாக டச் பண்ண பாருங்க. ஸோ கால்கள் இந்த மாதிரி பெண்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இதுவும் முதல்ல சொன்ன மாதிரி தான். டைமிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்லிட்டேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒர்க் அவுட்டுக்குள்ளாடி போயிடலாம். ஸ்டிக்கை இந்த மாதிரி தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு உங்களால் எந்த அளவு கால்களை கொண்டு போக முடியுமோ அந்த அளவு கொண்டு போங்க. ஸோ கண்டிப்பாக டச் பண்ணணும்ல முடியாதவங்க எந்த அளவு உங்களால் கொண்டு போக முடியுமோ அந்த அளவு கொண்டு போங்க. பட் கையும் கீழே வரணும், காலும் மேலே வரணும் at the same time.
When they do what they do, and now I feel like taking off, find a place with a view. The pain is never gonna stop if it's controlling you.
Side view பார்த்துக்கோங்க.
I just gotta get through, I just gotta get through, I just gotta get through. Cause I feel like taking off, find a place with a view. The pain is never
இப்போ நம்ம அஞ்சாவது ஒர்க் அவுட்டை பார்க்கலாம். ஸ்டிக்கை இந்த மாதிரி பிடிச்சிட்டு கால்களை உங்களால் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி ரைஸ் பண்ணிக்கோங்க. என்னால் கொஞ்சம் தான் தூக்க முடியுங்கிறவங்க கொஞ்சம் தூக்கினா போதும், மேலே வர தூக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது.
gonna stop if it's controlling you. I know that time can heal it all, I just gotta get through. Sometimes I
so காலை இந்த மாதிரி ட்ரை பண்ண முடியுங்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம்.
put up all my walls cause I'm not in the mood.
But then I cut myself off from the
எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எது இருக்கோ அதை நீங்கள் வந்து முதல்ல பயிற்சி செய்யும்போது ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் எடுத்ததுமே ரிஸ்க் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு எதேதோ பண்ணிட்டு இருக்காது. உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து செஞ்சால் போதும். ஓவர் ரிஸ்க் எல்லாம் ஸ்டார்டிங்லேயே எடுக்காதீங்க. இப்போ ஆறாவது எக்ஸசைஸ். ஸோ ஜஸ்ட் ஒரு ஸ்விம்மிங் பண்ணுறது மாதிரி இந்த மாதிரி கைகளை கொண்டு போங்க. ரொம்ப simple.
rest of the room. I know that time can heal it all if you're patient, and soon it can all be worth it. All the searching, pain is never really permanent, but damn it hurts, man.
So side view பார்த்துக்கோங்க.
I could feel all of the turbulence and it's concerning. I've been searching for a purpose, I hope it's worth it. This society is really trying me.
So இதுவும் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவு ட்ரை பண்ணுங்க. இப்போ செவன்த் ஒர்க் அவுட். ஸோ ஸ்டிக்கை இந்த மாதிரி ரைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பெண்ட் பண்ணுங்க. பெண்ட் பண்ணும்போது உங்களுடைய கால் இந்த மாதிரி மடங்காமல் பார்த்துக்கோங்க.
Ain't no hide and seek, I hide to be far from anxiety. I need my space, I need my privacy. I need some silence, please, you're all too loud, you don't speak quietly. Opinions
பேக்கில் பெண்ட் பண்ணும்போது உங்களுடைய கழுத்து பகுதியை இந்த மாதிரி, அதாவது உங்களுடைய தலையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒடிக்காதீங்க. ஜஸ்ட் இவ்வளோதான். உங்களுடைய முதுகு இந்த மாதிரி பெண்ட் ஆகிறத நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்கோங்க.
violently thrown across every surface, it makes me nervous. Is the world honestly burning? That's all I'm learning. Hope that we can make a turn and start reversing all our minds and put the work in. We got some work, man.
ஸ்டிக்கை பேக்கில் கொண்டு போகும்போது இப்படி கையை மடக்காதீங்க. கையை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி இந்த மாதிரி கொண்டு போங்க. இப்போ எயித் ஒர்க் அவுட்டை பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டிக்கை வந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க. Side
I can hear the demons call when they do what they do.
1, இது ஒரு count,
And now I feel like taking off, find a place with a view.
2
The pain is never gonna stop if it's controlling you. I know that time can heal it all, I just gotta get through.
3
I just gotta get through, I just gotta get through.
4.
'Cause I feel like taking off, find a place with a view.
கால்கள் பெண்ட் ஆகாம பார்த்துக்கோங்க. So வீடியோவை கிளியராக பாருங்க.
The pain is never gonna stop if it's controlling you. I know that time can heal it all, I just gotta get through. I just gotta get through. Gotta get through this, life is a nuisance, tie up some loose ends. I try to be human, find a solution, my evolution. A place like this, it didn't exist, we made it like this. So you can go pick the bad or the good, got a glass halfway. And I know it's easier to hide than just to lay low.
இந்த ஒர்க் அவுட்டை நீங்கள் கவுண்டுக்கு பண்ணிக்கோங்க. ஒரு 10 to 15 counts வந்து பிகினர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்க. மற்றவங்க வந்து 30 கவுண்ட்ஸ் வர முதல்ல வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃபர்ஸ்ட் ஓவர் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ 10 to 15 கவுண்ட்ஸே போதுமானது. இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து செட்டை வந்து வேணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு 15 கவுண்ட்ஸ் வந்து செஞ்சுட்டு ஒரு 15 செகண்ட்ஸ் பிரேக் எடுத்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் இன்னொரு செட்டு செய்யலாம். ஸோ அப்படி இல்லை நீங்கள் வந்து மற்ற ஒர்க் அவுட்டெல்லாம் செஞ்சுட்டு கடைசி கூட இதை ரிப்பீட் பண்ணலாம். திரும்ப ஒன் செகண்ட் வந்து ரிப்பீட் பண்ணலாம் இந்த ஒர்க் அவுட். அப்படி இல்லை மற்ற ஒர்க் அவுட் எல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் அதே ஒர்க் அவுட்ஸை திரும்ப ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு 2-3 செட்டு வரை நீங்கள் வந்து செஞ்சுட்டு போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 9th work out. இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லலாம் வரக்கூடாது, சைடு தான்.
எந்திரிக்க கூடாது. இந்த மாதிரியே உட்காந்துக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்க கவுண்டுக்கே வந்து செய்யலாம்.
And now I feel like taking off, find a place with a view.
1
The pain is never gonna stop if it's controlling you.
2 3
I know that time can heal it all, I just gotta get through.
4
I just gotta get through, I just gotta get through.
5 6
'Cause I feel like taking off, find a place with a view.
7
The pain is never gonna stop if it's controlling you.
8.
I know that time can heal.
ஃப்ரண்டில் வந்துடாதீங்க. இந்த மாதிரி திரும்பவும் சொல்கிறேன், பின்னாடியும் போயிடாதீங்க. கரெக்டாக எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காந்து பண்ணுங்க. ஹார்ஸ் ஸ்டாண்ட்ஸில் உட்காந்தே பண்ணுங்க. இப்போ நம்ம 9 பயிற்சிகளை பார்த்துட்டோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 10வது பயிற்சியை பார்க்க போகிறோம். இந்த ஸ்டிக் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த ஒர்க் அவுட்ஸை வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபைனலாக 10வது ஒர்க் அவுட்டை பார்த்துடலாம். ஸ்டிக்கை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு side bends 2 and 3, 1 2 and 3, 1 2 and 3, 1 2 and 3. So இந்த பயிற்சியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவுண்டுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்த ஒர்க் அவுட் எல்லாம் உங்களால் எந்த அளவு முடியுதோ அந்த அளவு செய்யுங்க. கண்டிப்பாக அவ்வளவும் செய்யணும்னு கிடையாது. நம்ம பார்த்த ஒர்க் அவுட்ல முதல்ல ஒரு 5 எண்ணத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி செய்ய ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளாக இல்லை 2 நாளுக்கு ஒன்று வச்சு இன்க்ரீஸ் பண்ணிட்டே போங்க. நம்ம பார்த்த ஒர்க் அவுட் அவ்வளோத்தையுமே வர்றது மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதாவது முதல்ல எல்லாம் ஸ்டார்டிங்லேயே செய்யணும்னு கிடையாது. முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 எண்ணம் எடுத்துக்கோங்க, செலக்ட் பண்ணி 5ல இருந்து 6ஆ மாற்றிக்கோங்க, அதை 7ஆ மாற்றிக்கோங்க. அப்புறம் மொத்த ஒர்க் அவுட்டையுமே வந்து கொண்டு வந்து இது மற்ற பயிற்சி செய்கிறவங்க அது கூட சேர்த்துக்கோங்க. எந்த பயிற்சியுமே செய்யாம இனிதான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேங்கிறவங்க இதிலே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமா நான் வச்சிருக்கக்கூடிய இந்த ஸ்டிக்கு கொஞ்சம் ஏதோ வித்தியாசமா இருக்குமோ அப்படின்னு ஃபீல் பண்றவங்க கண்டிப்பா இதை கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.